வணக்கம் மக்களே, இந்த வீடியோ நல்லா பாருங்க. இந்த வீடியோவில் கருங்காலி அம்மனுக்கு வேஷம் போட்டிருக்கிறவரு ஒரு வீட்டில் நின்று சாமி ஆடிட்டு இருக்காரு. இதை பற்றி தெரியாத ஒரு சிலர் யோசிக்கலாம், எதுக்காக வீட்டிலலாம் போய் நின்று சாமி ஆடுறாங்க அப்படின்னு. எதுக்காக இந்த மாதிரி வீட்டிலலாம் நின்று சாமி ஆடுறாங்க அப்படின்னா, பொதுவாக ஒரு தசரா குழுவில் எத்தனை பேர் மாலை போட்டு வேஷம் கட்டுறாங்களோ ஒரு ஒருத்தரோட வீட்டுக்கும் அந்த தசரா குழுவில் உள்ள எல்லாருமே பார்த்தீங்கன்னா போயிட்டு பூஜை பண்ணி அந்த வீட்டில் சாமி ஆடுவாங்க. இது வந்து வழக்கமாக எல்லா தசரா குழுலையும் நடக்கும். அந்த குலசை முத்தாரம்மா நம்ம வீடு ஏறி உள்ளே வந்துட்டா அப்படின்னாலே நம்மளுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் சரியாக போகுது அப்படின்னு அர்த்தம். இது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட முறையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து எங்கள் வீட்டில் வந்து பூஜை பண்ணி இப்படி சாமி ஆடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தசரா குழுவை கூப்பிடுவாங்க. இந்த மாதிரியும் பண்ணுவாங்க. இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிற கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். அதனால தான் இந்த வீடியோ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன்.